அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் நிறைய நாள் கேட்டுக்கிட்டு இருந்த இந்த brass collection ஏன்ட்ட இருக்கக்கூடிய எல்லா சிலைகளை பற்றியும் கேர் அண்ட் மெயின்டெனன்ஸ் எல்லாத்த பற்றியும் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன விஷயம் சொல்ல வரேன், என்னென்ன சிலைகள் என்கிட்ட இருக்குது, அதை எப்படி கேர் பண்ணலான்றதை பற்றியும் உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என் கையில் வச்சிருக்கிற இந்த மகாமேரு பற்றி ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்டீங்க. மகாமேரு வீட்டில் வைக்கலாமா, எப்படி அபிஷேகம் பண்ணலாம் எல்லாம் கேட்டீங்க. எல்லாத்துக்குமே தனித்தனி வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த மகாமேரு எப்போ வச்சாலும் ஒரு மனை வச்சு வைங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா 3 யானை வச்ச மாதிரி ஒரு கஜலக்ஷ்மியை எப்படி கஜலக்ஷ்மியோட வாகனம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த யானை கொண்டு அதற்கு மேலே மகாமேரு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரிவாளை பற்றி கேட்டீங்க, எதுக்காகக்கா முருகப்பெருமான் கிட்ட வச்சிங்க அப்படின்னு கேட்டீங்க. அரிவாள் எதுக்காக வச்சேன்னா எல்லா சிலைகளையும் கொஞ்சம் காமிச்சிருவோம் முன்னாடி, எல்லாம் இல்லை ஓரளவுக்கு இருக்கக்கூடிய சிலைகளை காமிப்போம், எல்லாருக்கும் சேர்ந்து அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு அர்ச்சனை பண்ண மாதிரி இருக்குன்றதுக்காக எல்லாரையும் காமிச்சேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வாராகி அம்பிகை எதுக்காக ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிட்டு காட்டுறேன்னா, நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். எப்பயுமே வாராகி அம்மனாக இருக்கட்டும், எந்த சிலையாக இருந்தாலும் கைக்கு கீழே அந்த கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அவங்களுக்கு வஸ்திரம் சாத்த முடியும். அதுக்கப்புறம் எந்த சிலை வாங்கினாலும் சரி, மரத்தாலான மனையாக இருந்தாலும் சரி, பித்தளையாலான மனையாக இருந்தாலும் சரி, மனை வச்சு தான்ப்பா வைக்கணும். நீங்கள் கோலம் போட்டாலும் அதுக்கு மேலே நீங்கள் வைக்கிறது பெட்டர். இவர் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹனுமான் வலது காலை மடக்கி, அதாவது இடது காலை பின்புறமாக திருப்பின மாதிரி வச்சுருப்பாரு. அதாவது ராமர்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள் எஜமான் அப்படின்னு கேட்குற மாதிரி ரொம்ப அழகாக இருப்பார். அப்படி குனிஞ்சு உட்காந்துருப்பார்ல, மரியாதை கொடுத்து எவ்வளோ பெரிய வீரர் பார்த்தீங்களா அவர். அப்படியே ராமபிரானுக்கு ஒரு மரியாதை கொடுத்த மாதிரி ரொம்ப அழகாக இருப்பார். பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நல்ல டிசைன் கொடுத்துருப்பாங்க. இவரோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ இருக்கும். இவருமே வந்து கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் தான் வாங்கியிருந்தேன். ஒவ்வொரு டிசைனுமே யூனிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க ஒரு சின்ன சூலாயுதம், இவங்களுமே கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் தான் வாங்கினேன். இவங்க ஒரு 300 ரூபாய் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அதாவது யூனிக்காக இருப்பாங்க. ரொம்ப லைட் வெயிட்டும் கிடையாது, ரொம்ப ஜாஸ்தி வெயிட்டும் கிடையாது. ஆனால் நெளியிற அளவுக்கு ரொம்ப லோ குவாலிட்டியும் கிடையாது. அதே மாதிரி இந்த ஹனுமான் பார்த்திங்கன்னா நம்ம கையை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருப்பார். அகலம் கீழே ரொம்ப நம்ம மேலே உள்ள ஷெல்ஃபு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா மன அவருக்கு மட்டும் வைக்காமல் இருந்தேன். இவர் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமான். இவருமே நல்லா யூனிக்காக ஒரு கையில் சங்கம் சக்கரமும் வச்சுட்ருப்பாங்க.
அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரை மடியில் தாங்கியிருப்பாங்க. இவங்களோட முகம் பார்த்திங்கன்னா குதிரை முகமாக இருக்கும். அதாவது நீங்கள் நரசிம்மரே வாங்கியிருந்தா கூட அந்த நரசிம்மர் மடியில் மகாலட்சுமி தாயார் வச்ச மாதிரி வாங்குங்க, தப்பே கிடையாது. நம்ம வீட்டில் இவ்வளோ சிலைகள் வைக்கலாமான்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா இவங்களாம் வர்றாங்கன்னா அவங்களா தான் வரணும். நம்ம வந்து நம்ம பணம் கொடுத்தா ஈஸியாக வாங்கிடலாம்னு நினைக்கவே முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் பெருமான் ரொம்ப அழகாக இருப்பார். இவர் பார்த்திங்கன்னா இடம்புரி விநாயகர். எனக்கு எப்போ அமைஞ்சாலும் இடம்புரி விநாயகர் தான் அமைகிறாரு. நம்மளாம் சொல்லுவோம் வலம்புரி விநாயகர் தான் ஸ்பெஷலுன்னு. அது என்னவோ இவர் தான் எனக்கு அமைகிறாரு. நம்ம விநாயகர் ஷாப்லேயுமே இவர் தான் இருக்கிறாரு. நம்ம வீட்டோட செல்ல பிள்ளைன்னே சொல்லலாம். ரொம்ப எப்படி சொல்கிறது, இவரை வச்சு தான் நாங்கள் ஒரு முன்ன இடத்துக்கே வந்தோம் அப்படின்னு சொல்லலாம். அதை நான் வந்து வீட்டோட வீடியோ காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, ஃபுல் ஹோம் டூரு. அந்த ஹோம் டூரில் நான் காட்டுறேன், உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவருக்கு அபிஷேகம் பண்ணுவேன். நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கிறாரு பார்த்தீங்களா, அவருக்குமே அபிஷேகம் பண்ணுவேன். ரொம்பவே எனக்கு எப்படி சொல்கிறது, நான் அபிஷேகமே பண்ணலைன்னா கூட நீ ஏன் பண்ணலைன்னு என்னை கேட்க மாட்டார். அபிஷேகம் பண்ணலைன்னா நீ இந்த மாதிரி இருக்கே, எனக்கு அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா எதுவுமே கிடையாது. அவராக வந்து எனக்கு முடியலன்னா நான் ரெஸ்ட் எடுத்துருவேன்ப்பா. எப்போ எனக்கு முடியலைனாலும் ரெஸ்ட் எடுத்துருவேன். நல்லா இருக்கும்போது என்னால் முடிஞ்சதை விட அதிகமாகவே செய்வேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே எனக்கு பிடிச்சி வந்தாங்க. இவங்க பார்த்திங்கன்னா காசி விசாலாட்சி அம்மன், அதாவது அன்னபூரணி. இந்த மாதிரி, அதாவது நம்ம காசி விசாலாட்சி அம்மன் இப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்த்தாலும் சரி, கோவிலில் பார்த்தாலும் சரி, இப்படி தான் இருப்பாங்க. பின்னாடி நல்லா அப்படி வி ஷேப்பில் முடி ஹேர் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து கையில் வந்து அதாவது அன்ன கரண்டி வச்சுருப்பாங்க. தலையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு கிரீடம் மாதிரி நல்லா ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா கையில் அப்படியே ஒரு பொற்குடம் ஏந்தி அந்த அன்ன பானை வச்சுட்டு ஒரு கையில் கரண்டி வச்சுருக்கிற மாதிரி இருப்பாங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. நம்ம கிச்சன்லேயும் இருக்கிறாங்க ஒரு அன்னபூரணி. இவங்க பூஜை ரூமில் இருக்கிறவங்க. இவங்க கையில் அந்த கரண்டி இருக்கு இல்லையா, அதில் ஒரு 2 அரிசியாவது போட்டு வைக்கணும். ஆனால் பானை வந்து அப்படி கும்பம் மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அரிசி போட முடியாது, ஆனால் கும்பம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நல்லா நிரம்பி வழியிற மாதிரி இருப்பாங்க. ரொம்ப அழகாகவே இருப்பாங்க. பெரிய பெரிய சிலை. நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பக்கத்தில் காட்டுறதுனால உங்களுக்கு சின்னதாக தெரியும். எல்லாருமே என்கிட்ட இருக்கிறவங்க என் கையை விட உள்ளங்கையை விட ரொம்ப பெரிய சிலை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குபேரர் ரொம்ப குட்டி, அதாவது குட்டினா நம்ம உள்ளங்கை அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப குட்டி சிலை. ஆனால் யுனிக்காக அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. அவர் கை கிட்ட அவருடைய வாகனம் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு வரைக்கும் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு சிலைன்னா பார்த்துக்கோங்களேன். நம்ம வீட்டில் பெரிய குபேரர் இருக்கிறாரு, 2 குபேரர் இருக்கிறாங்க பெரியவங்க, சின்ன சிலையும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு மனை. அதாவது நான் எல்லாத்துக்குமே கொஞ்சம் பிராஸை யூஸ் பண்ணுவேன் தான் பண்ணுறேன். ஒரு 2 சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் எவர் சில்வர் யூஸ் பண்ணாதீங்கன்னு. நான் எதனால் வரைக்கும் எவர் சில்வர் யூஸ் பண்ணதில்லை. ஒரு வெள்ளி பிளேட்டில் தான் சாப்பாடு வைப்பேன். அதனால் அதை எவர் சில்வர்னு நினச்சிருக்கலாம். இவங்க பார்த்திங்கன்னா அன்னபக்ஷியில் ரொம்ப அழகாக சரஸ்வதி தாயார் வீணையோடு வச்சுருப்பாங்க. இவங்க கல்வி கடவுள்ன்றனால எனக்கு ரொம்ப பிடிச்சனால இவங்கள வாங்கியிருந்தேன். அப்படியே அன்ன பறவை மேலே ரொம்ப அழகாக அந்த அன்னப்பறவைக்குமே நல்ல டிசைன் கொடுத்துருப்பாங்க. வலது காலை கீழே தொங்க போட்டும் இடது காலை மடக்கியும் இருப்பாங்க. கையில் வீணை வச்சுருப்பாங்க. பேக் சைடுமே பார்த்திங்கன்னா நல்ல லுக்காக கொடுத்துருப்பாங்க. இவங்களுக்குமே நான் ஸ்டாண்டு வச்சு தான் வச்சுருக்கேன். நம்மளோட ஹனுமானுக்கு மட்டும்தான் ஸ்டாண்டு வைக்கல. ஏன்னா அவரோட பீடமே அப்படியே பெரிய ஸ்டாண்டு மாதிரி அமைஞ்சிட்டனால நான் அதை வைக்கல. அந்த தம்பியுமே சொன்னா அப்படி கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் அக்கா நீங்கள் வந்து ஸ்டாண்டு வைக்காதீங்க, ஏன்னா இதுவே பெரிய பீடமாக அமைஞ்சிருச்சு, இதுக்கு மேலே ஸ்டாண்டே எங்கள் கடையில் இருக்கான்னு தெரியலன்ற மாதிரி சொன்னா அப்படி, அதனால் இன்னும் வைக்கலை. அதே மாதிரி இந்த தாயார் பார்த்திங்கன்னா அந்த சக்கரம் வந்து உருளும், பின்னாடி அந்த தலைக்கு பின்னாடி சக்கரம் உருளும். ஒவ்வொரு கைக்கிட்டேயும் ஒரு கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் நம்ம வஸ்திரம் சாத்த முடியும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு நாகம் வந்து சிவலிங்கத்துக்கு வந்து படம் எடுக்கிற மாதிரி அதாவது அவரோட வாகனம் கழுத்தில் இருக்கும் இல்லையா, அது வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து சாலக்கிராம கல் வைக்கிறதுக்காக இந்த பொருள் வாங்கியிருந்தேன். ஏன்னா சாலக்கிராம கல் நிற்காது ஸ்ட்ரைட்டாக, அதனால் இதுக்கு பெட்டராக இருக்குமோன்ட்டு இதை வாங்கினேன். ரெண்டுமே ஸ்க்ரூ டைப்பு, கீழே ஸ்க்ரூ பண்ணி எடுத்துக்கலாம், அந்த பாம்பையுமே ஸ்க்ரூ பண்ணி எடுத்துக்கலாம். சாலக்கிராம கல் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தாங்க எங்கே வாங்கலாம்னு. நீங்கள் கடையில் வாங்காதீங்க, ஏன்னா அது நிறைய டூப்ளிகேட்டாக இருக்கலாம். அதனால் நீங்கள் கோவிலில் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நெல்லையப்பர் கோவில், திருவண்ணாமலை எல்லா கோவில்லையுமே இந்த மாதிரி சாலக்கிராம கல் இருக்கும். ஒவ்வொரு சாலக்கிராம கல்லுக்கும் ஒவ்வொரு ஒரு தனித்துவம் இருக்குது, அவங்களே சொல்லி கொடுப்பாங்க. அதனால் சாலக்கிராம கல்லுக்கும் சிவபெருமானுக்கு எந்த அளவுக்கு அபிஷேகம் பண்ணுறோமோ அதே அளவுக்கு அவருக்கும் அபிஷேகம் பண்ணணும். அதே மாதிரி அந்த சரஸ்வதி தாயார் பார்த்தோம் இல்லையா, அவங்களோட ரேட்டு 1800 ரூபான்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த முருகப்பெருமான் ஒரு அச்சு மாதிரி இருப்பார். இந்த முருகப்பெருமான் வந்து நமக்கு கிஃப்டாகவும் வரல, நான் பைசா கொடுத்தும் வாங்கலை, கோவிலேருந்து கொடுத்து விட்டாங்க. இவர் வந்து ஒரு அச்சு மாதிரி இருக்கார். எனக்கு வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வ சமேதராக இருக்கணும், செட்டாக வாங்கணும்னு ஆசை இருக்குது. அவராக வரணுமே, நம்ம என்ன பண்ணுறது, நம்மளாக தேடி போக முடியுமா? அதனால் அவர்கிட்ட நம்ம என்ன பண்ணியாச்சு, ரெக்கமெண்ட் பண்ணியாச்சு. அவர் தான் வந்து அருள் புரியணும். அதுக்கப்புறம் இது பெரிய சைஸ் வேலு, ஃபோட்டோவில் காமிச்சாப்படி இதுவுமே கார்த்திகேயாஸில் தான் வாங்கினேன். இது 700 ரூபான்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. அது கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் கொஞ்சம் நார்மலாக காட்டுங்கப்பானா அதில் பார்க்கும்போது சின்னதாக இருந்துச்சு, பார்த்தா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப பெருசு. பரவாயில்ல இருக்கட்டும், அவராக தேடி வந்திருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா அதாவது கோமாதா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாயார். இவங்க பார்த்திங்கன்னா அம்மா வந்து தாம்பரம் ஜெயச்சந்திரனில் வாங்கினாங்க. இவங்க ஆக்சுவலாக பித்தளையே கிடையாது, அதனால தான் நான் செக் பண்ணி வாங்குங்க பித்தளையா என்னென்னு சொன்னேன். எப்பயுமே பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கேன்னு போய் வாங்கிடாதீங்க, ஏன்னா இது அலுமினியம், அலுமினியம் உள்ளே இருக்கும். இப்போ உங்களுக்கே தெரியும் கலர் சேஞ்சிங்.
வெளியில் மட்டும் பித்தளை முலாம் பூசியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் யோசித்து வாங்குங்க. ஏன்னா பித்தளையோட ரேட்டு வேறு, அலுமினியமோட ரேட்டு வேறு இல்லையா. இவங்களும் பார்த்தீங்கன்னா சால கிராம கல். இவங்க வந்து நம்ம திருவண்ணாமலையில் வாங்கியிருந்த சாய்பாபா கோவிலில் வாங்கியிருந்த, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோவில். இவங்க வந்து கொடைக்கானலில் இருக்கக்கூடிய சாய்பாபா, அதாவது ஷீரடி சாய்பாபா கொடைக்கானலில் இருக்கிறாரு. அவங்க கோயிலில் வாங்கினோம். ஒரே ஒரு தடவை தான் கொடைக்கானல் போனோம். இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு கோவில், நான் ஷீரடி போயிருந்தால் கூட இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். அவ்வளோ ஒரு அழகாக குளிர் நிறைந்த இடத்துல இருந்தார். இவங்க பார்த்தீங்கன்னா தாம்பரம் ஜெயச்சந்திரனில் 250 ரூபாய்க்கு வாங்கினா ரொம்ப அழகாக இருப்பார். நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அதே நந்தீஸ்வரரை பார்க்குற மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு சைடு தலையை வந்து அப்படி திருப்பின மாதிரி இருப்பார். சின்ன சிலையாக இருந்தாலும் ரொம்ப யூனிக்காக இருக்கும். அவரை வந்து விபூதியில் வச்சுருப்போம் அப்படின்ட்டு அந்த மாதிரி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ராமர் பாதம். இது வந்து எங்கள் கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் தான் இவங்களே வாங்கியிருந்தேன். இவரோட ரேட்டு 450 ரூபாய். அதாவது இதில் 3 சைஸ் வரும். ஃபஸ்ட்டு சைஸ் வந்து 250 ரூபாய், செகண்ட் சைஸு 450 ரூபாய், மூணாவது சைஸ் 850 ரூபாய். நான் செகண்ட் சைஸே கரெக்டாக இருக்கும்னு நினச்சிட்டு வாங்கினேன். ரொம்ப அழகாக எல்லாருமே ஆன்டிக் கலெக்ஷன். நீங்கள் ஒரு கலெக்ஷன் வாங்குறீங்கன்னா ஆன்டிக்காக பார்த்து வாங்குங்க. ஆன்டிக்குன்றது அதில் மை தடவி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு டிசைனுமே யூனிக்காக இருக்கும். அதனால் பார்த்து வாங்குங்க. ஏன்னா ஒரு அபிஷேகம் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு ஒரு அலங்காரம் பண்ணாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி மாலை போடுறதுக்கு அந்த இடம் இருக்கா, அந்த ஒரு வஸ்திரம் கட்டுறதுக்கு இடம் இருக்கான்னு பாருங்கள். இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு பக்கம் சங்கும் ஒரு பக்கம் சக்கரமும் வச்சு நடுவில் அப்படியே பெருமாளே இருப்பார். திருப்பதி பெருமாள் அப்படின்னு நிறுத்தின மாதிரி இருப்பாங்க. பேக் சைடும் பார்த்திங்கன்னா இவங்களுமே ஆன்டிக் கலெக்ஷன் தான். ஆன்டிக் கலெக்ஷனை பார்த்தாலே தெரியும் வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா நல்ல கனமாகவே இருப்பாங்க. இந்த 3 தூண் கொடுத்து அதுக்கு மேலே விளக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் நல்லாவே பிடிக்கும், ரொம்ப நேரம் எரியிற மாதிரி இருக்கும். இவங்கள 1100 ரூபாய் கொடுத்து கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் வாங்கினேன். இப்போல்லாம் என்ன ரேட்டுன்னு தெரில. நான் இதெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். இன்னொரு விஷயம், கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸை நான் ப்ரொமோட்லாம் பண்ணலை. நான் ஃபோன் பண்ணாலே 2 நாள் கழித்து தான் எடுக்கிறேன் அப்படி அந்த தம்பி. அதனால் ப்ரொமோஷன் கிடையாதுப்பா. அதே மாதிரி இந்த ஓம் விளக்கு பார்த்திங்கன்னா திருப்போரூர் முருகன் கோவிலில் வாங்கி கொடுத்தாங்க. அதாவது அம்மாவோட தங்கச்சி சித்தி வாங்கி கொடுத்தாங்க. இவருமே நல்லா இருப்பாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த பித்தளைக்கும், அதாவது ஆன்டிக் கலெக்ஷனுக்கும் நார்மல் கலெக்ஷனுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நிறைய வருது. ஓம் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அதே அந்த விளக்கோட அந்த, அதாவது கீழே உள்ள விளக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி கருக்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை என்ன ரீசன் தெரியல, செக் பண்ணி பார்க்கணும். அப்புறம் இந்த கலசம் பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டியில் வாங்கினது, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்புறம் இந்த தட்டுலாம் வந்து நான் ஏற்கனவே வச்சுருந்தது, இதெல்லாம் எங்கே வாங்கினது ஞாபகம் இல்லை.
இந்த தட்டு, அதுக்கப்புறம் அந்த செம்பு தட்டுலாம் பக்கத்தில் இருக்கிற இடத்துல வாங்கினேன். இந்த மனையோடு இருக்கு இல்லையா தட்டு, அந்த பிளேட்டு மட்டும் கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் சாலக்கிராம கல் மற்ற எந்த இடத்துலையும் வைக்க முடியாது இல்லையா, நிற்காது ஸ்ட்ரெயிட்டான்ட்டு அதை ஒரு சின்ன சந்தன பிளா மாதிரி வச்சு அது மேலே வைப்பேன். அந்த சந்தன பிளா நல்லா வெயிட்டாக இருக்கும். இது வந்து ஜெயச்சந்திரனில் தான் வாங்கியிருந்தேன். அதாவது டி நகர் ஜெயச்சந்திரனில் வாங்கியிருந்தேன். ரொம்பவே அழகாக இருக்கும். ஒவ்வொரு பொருளையுமே கொஞ்சம் பார்த்து வாங்கணும். அப்புறம் இந்த கலசம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் ஜடகாரத்தோடு அமர வச்சுருப்பேன் இல்லையா, முகம் வச்சு வச்சுருப்பேன்ல, அந்த கலசம் தான். நான் இதுவே மாற்றிட்டு கொஞ்சம் பெரிய கலசமாக, ஏன்னா ஏற்கனவே வச்ச கலசம்லேயே வைக்கலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி மனை வச்சுருக்கிறேன். ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனி மனை வைக்கலான்ட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் கலச தீபம். நீங்கள் பார்ப்பீங்கல்ல, ஒவ்வொரு டைமுமே நான் காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த கலச தீபம் இதுதான். அதில் தான் ஏற்றுவேன். இது வந்து ஸ்தல விருட்ச விளக்கு. நம்மளோட எல்லா குலதெய்வ கோயிலையுமே ஒரு ஸ்தல விருட்ச விளக்கு, சாரி ஸ்தல விருட்சம் இருக்கும். அதோட ஞாபகார்த்தமாக தான் இந்த ஸ்தல விருட்ச விளக்கு வைக்கிறது. இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம வாழ்க்கை மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டாண்டு, குட்டி குட்டி விளக்குக்கு ஸ்டாண்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த நந்தீஸ்வர பெருமான் பொறிக்கப்பட்ட இந்த பெல்லு வச்சுருக்கிறேன். இந்த பெல்லு ரொம்பவே நல்லா சவுண்டு வருதான்னு பார்த்துட்டு பெல்லு வாங்குங்க. பெருசாக இருக்கான்றதை விட சவுண்டு வருதான்னு பார்க்கணும். அந்த சவுண்டுக்கே நம்ம வீட்டில் பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி மனை விளக்குக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆத்ம விளக்கு ஏற்றுவேன். நம்ம குங்குமம் மஞ்சளுக்கு பக்கத்துலேயே வச்சுருப்பேன் இல்லையா, அதுதான் அது. அதே மாதிரி பக்கத்தில் ஸ்டாண்டு இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் கலசம் வைக்கக்கூடிய பிளேட்டு இப்படி ஒவ்வொரு பிளேட்டாக வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தீபாராதனை கரண்டி, இந்த தீபாராதனை காட்டுறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜெயச்சந்திரனில் வாங்கினது, அதுக்கப்புறம் பிள்ளையார்பட்டியில் வாங்கினது. எங்கெங்கே போகிறோமோ அங்கே எது நல்லா இருக்கோ அது வாங்குவேன். இது வந்து ரொம்ப பெரிய சைஸு, ஜெயச்சந்திரனில் வாங்கினது. இப்போ வந்து தூபம் காமிச்சிட்டு வந்தனால இப்படி இருக்குது, அழுக்காக இருக்கேன்னு யோசிக்காதீங்க. தூபம் இப்போ தான் காமிச்சிட்டு வந்தேன். எப்பயுமே தூப கரண்டியில் ஒரு பவுல் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் தூபம் காட்டுங்க. அப்புறம் இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, நம்ம பூஜை ரூமில் இருக்கக்கூடிய குத்து விளக்கு. இந்த குத்து விளக்குமே செட்டாக இருக்குது. நான் இதில் இடம் இல்லாதனால ஒரு சிங்கிள் விளக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். இவங்க அன்னபக்ஷியோட ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா சங்கு வைக்கிற ஸ்டாண்டு. இவங்க வந்து கூர்ம அவதாரம், ஆமை வடிவத்தோடு இருப்பாங்க. இந்த பக்கம் 2 கால்கள், பின்னாடி ஒரு கால் இருக்கிற மாதிரி இருக்கும், முன்னாடி தலை இருக்கும். ரொம்ப அழகாகவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சங்கு, வலம்புரி சங்கை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வலம்புரி சங்கை பொறுத்த வரைக்கும் கையில் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த சங்கை இப்படி நம்ம வாய்க்கு நேராக வைக்கணும். இப்போ காட்டுறேன் பாருங்கள். சங்கு என்னடா ஒரு கலராக இருக்கேன்னு யோசிக்காதீங்க. சங்கு காலையில் அபிஷேகம் பண்ணனால அந்த தண்ணியெலாம் இருக்கும் இல்லையா, மஞ்சள் நீர், இதெல்லாம் சிவபெருமானுக்கும் விஷ்ணு பெருமானுக்கும் நான் இதை வச்சு தான் அபிஷேகம் பண்ணுவேன். அதனால் இப்படி இருக்குது. அதே மாதிரி துளசி மடத்துக்கும் இதை வச்சு அந்த லாஸ்ட்டு ஒரு அபிஷேகம் பண்ணுறதுனால இந்த கலரில் இருக்குது. இப்போ காட்டுறேன் பாருங்கள். சங்கு எடுத்துட்டு இப்படி நான் எப்படி காட்டுறேன் பார்த்தீங்களா, இப்படி நம்ம வாய்க்கு நேராக, அதாவது ஊதிடாதீங்க, வாய்க்கு நேராக இப்படி வச்சு பாருங்கள். அப்போ நீங்கள் உங்கள் கை விரல் வந்து இப்படி மடக்கி இருக்கணும். அப்படி மடக்கினபடி இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வாய்க்கு நேராக ஊதுற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எந்த கையில் பிடிச்சிருக்கோம், ரைட் ஹேண்டில் பிடிச்சிருக்கோம் இல்லையா, வலது கையில் பிடிச்சனால இதுதான் வலம்புரி சங்கு. அதே இடம்புரி சங்குனா அப்படி மாறிடும், அப்படியே குப்புற விழுந்த மாதிரி ஆகிடும். அதனால் அதிலே கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி வலம்புரி சங்கை அதாவது வலது பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது கிழக்கு திசை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சாரி, மேற்கு திசை வைக்கிறீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கி வைக்கணும், இல்லையா தெற்கு திசைனா வடக்கு திசையை நோக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஜலதீபம் ஏற்றக்கூடிய பவுலு, உப்பு வைக்கிற பவுலு இதெல்லாம் வச்சுருக்கிறேன். இது வந்து உருளி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி உருளியை பார்த்திங்கன்னா உள்ளே பிளாக் கலராக இருக்கேன்னு யோசிக்காதீங்க. தண்ணி ஊற்றியே வச்சுருந்தோன்னா பிளாக் கலராக தான் இருக்கும். அடிக்கடி மாற்றிட்டோம் அப்படின்னா உப்பு படியாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி தாயார் விளக்கெல்லாம் இந்த கலரில் இருக்கேன்னு யோசிப்பீங்க. நான் இதுக்கு தனியாகவே ஒரு லிக்விடு யூஸ் பண்ணுவேன். அந்த என்ன லிக்விடு அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா அது பாலிஷ் லிக்விடு, நான் யூஸ் பண்ணுற லிக்விடு கிடையாது. ஏன்னா எப்பயுமே நான் விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கு பார்த்திங்கன்னா ஜொலி ஜொலிக்கிற மாதிரி காமிச்சிருப்பேன். ஆனால் இப்போ ஏன் இப்படி காட்டுறேன்னா உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அந்த லிக்விடு போட்டு நான் ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் அது வந்து பளபளன்னு மாறிடும். அது என்ன லிக்விடுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் இது கூர்மாவதார விளக்கு 2 செட்டாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன மனைகள் வச்சுருக்கேன். இன்னும் நிறைய சிலைகள் இருக்கிறாங்க. அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு உள்ள செட்டே தனியாக வச்சுருக்கிறேன். அவங்கள பற்றிலாம் நான் தனித்தனியாக காட்டுறேன். இதே லென்த்து வீடியோவாக போகுது. அதுக்கப்புறம் இந்த விளக்கு பார்த்திங்கன்னா மாட விளக்கு நம்ம வாசலில் இருக்கிறது. அப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா ஆன்டிக் கலெக்ஷனில் உள்ள விளக்கு, அதாவது நம்மளோட பரம்பரை விளக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த விளக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிளேட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வேல் விளக்கு வச்சுருக்கேன். வேல் விளக்கு பார்த்திங்கன்னா அந்த வேலை தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த உரல், அதாவது கிரகப்பிரவேச செட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் வச்சுருக்கேன். ஹேங்கிங் பெல்லு, ஹேங்கிங் விளக்கெல்லாம் தனித்தனியாக வச்சுருக்கேன். எல்லாத்தையும் காட்ட முடியல, ஏன்னா இந்த மேட்டே நம்பி போயிடுச்சு. ஏன்னா ஒவ்வொன்றுமே தனியாக காட்டணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி அந்த பஞ்ச தீபம் இருக்கு இல்லையா, அஞ்சு தீபம் உள்ள ஆராத்திலாம் காட்டணும்னு நினச்சேன். அது இதுவே மேட்டு ஃபுல்லாகிடுச்சு, வீடியோவும் லென்த்தியாக போயிட்டே இருக்கேன்ட்டு ஒவ்வொன்றுமே வச்சுருக்கேன். என்கிட்ட இருக்கக்கூடிய குட்டி குட்டி பெல்லு இதெல்லாம் வச்சுருக்கேன். அதே மாதிரி கிச்சனில் உள்ள எந்த பொருளையுமே இதில் நான் ஆட் பண்ணல. அது கிச்சனில் உள்ளதை நான் தனியாக காட்டுறேன். ஏன்னா ஒரே வீடியோலேயே நான் எல்லாத்தையும் சொன்னேன்னா கிட்டத்தட்ட 1 hour வீடியோவாக போயிடுது. அதனால் ஒவ்வொன்றா தான் காமிச்சிட்டு வர்றேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. டெய்லி வீடியோ கேட்குறீங்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேன். ஏன்னா இதெல்லாம் எப்படி சொல்கிறது, போன வெள்ளிக்கிழமையில் எடுத்த வீடியோ நான் இன்றைக்கி தான் கொடுக்க முடியுது. ஏன்னா அன்னைக்கு வியாழக்கிழமை எடுத்த வீடியோ.
அன்னையிலேருந்து இன்னும் நான் கொடுக்காமலேயே, ஏன்னா டைம் ஏதாவது ஒரு டைம் வேலை ஏதாவது வந்துடுது. இப்போ பசங்களுக்கு வேறு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்கல்ல, அதனால் அதுவே எனக்கு பெரிய வேலையாகி போயிடுது. ஏன்னா பசங்களுக்கு வந்து இங்கே எங்கேயும் போயிட்டுருக்குறாங்க, அம்மா வீட்டுக்கும் இங்கேயும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் மாற்றி மாற்றி என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால் இன்னும் இருக்கக்கூடிய நிறைய விளக்கை பற்றி நான் நிறைய சொல்லணும். அவங்களுக்கு நான் அதாவது எப்படி புதுசு போல் இப்படி இருக்கிற விளக்கை எப்படி புதுசு போல் மாற்றுறேன் அப்படின்றதையும் சொல்லணும். சொல்லப்போனால் இந்த விளக்கெல்லாம் காலையில் வியாழக்கிழமை காலையிலே கழுவிட்டேன். பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் கழித்து எடுத்தனால, ஏன்னா உடனே மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம செட்டில் பண்ணிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இவ்வளோ நேரம் கழித்து எடுத்தனால என்ன ஆச்சுன்னா அப்படியே கொஞ்சம் ஈரத்தோடு விட்டுட்டேன், எல்லாமே அப்படியே கரையான மாதிரி ஆகிடுச்சு. அதனால் நான் எல்லாத்தையுமே, ஏன்னா குத்து விளக்கே ஒன்று தான் வச்சுருக்கேன் பாருங்கள், எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாகவே அடுத்த வீடியோவில் அடுத்து காட்டுறேன். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு தனி செட்டாக இது எதுலேயுமே கொண்டு வரல, அதை தனி செட்டாக வச்சுருக்கேன். அதையுமே அடுத்த வீடியோவில் காட்டுறேன். போன வாரம் வியாழக்கிழமை இப்படி தான் இருந்துச்சு, ஒன்று ஒன்றா அசம்பிள் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, இன்னும் பாலாம்பிகையே உங்கள்கிட்ட காட்டலை. பாலாம்பிகை, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய பெரிய குபேரர், நம்ம ஃப்ரிட்ஜு மேலே இருக்கக்கூடிய பெரிய குபேரர், அதுக்கப்புறம் நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய தாயார், இவங்கெல்லாம் யாரையுமே நான் காட்டலை. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் கண்டிப்பாக நான் காட்டுறேன். எனக்குமே ஆசை தான் டெய்லி வீடியோ கொடுக்கணும், உங்கள்கிட்ட பேசுன மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக எனக்கும் ஆசை தான். நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்தடுத்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய சாய்பாபா எல்லாரை பற்றியும் நான் சொல்கிறேன். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.